கடகராசி. கடகராசிக்கு 2.5 வருஷ காலமாக அஷ்டம சனி. இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்கள் புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்யம். இந்த 3 நட்சத்திரங்களுக்கு படாத பாடு, சொல்ல முடியாத துயரங்கள், அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்தது இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது 2.5 வருஷமாக. அதில் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் 3.5 வருஷங்கள். சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறவர் கர்மக்காரகன். நம்ம என்ன செய்கிறோமோ நன்மை செய்து கொண்டிருந்தால் நன்மையை நமக்கு திருப்பி தரக்கூடியவர், தீமைகள் செய்து கொண்டிருந்தால் தீமையை திருப்பி கொடுக்கக்கூடியவர். இந்த கடகராசியில் எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்கோம். அப்போ எல்லாருமே கெட்டவங்களா அப்படின்னா கிடையாது. தசாபுத்தி பாதிக்கப்பட்டிருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி அடிப்படையில் அவயோக தசைகள், அப்படி இல்லைனாக்கா மறைமுக சுப தொடர்பு கொண்ட தசைகள், அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் சுபத்துவமாக இருந்து தசை பண்ணால் கூட அது நல்ல பலன்களை கொடுத்து கொண்டு இருந்தால் கூட அந்த தசைகள் அஷ்டம சனி வரும்போது பலன்களை கம்மி பண்ணி கொடுக்கும் இந்த சனி பகவான். 2.5 வருஷம் எப்படா முடியும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த அளவுக்கு மனசில் கஷ்டம், பண கஷ்டம், தொழில் பாதிப்பு, வேலை பாதிப்பு, இவ்வளோ கஷ்டத்தையும் நீங்கள் அனுபவிச்சுட்டு வரீங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது விடுதலை ஆகுது. 2025 மார்ச் 29 சனி பெயர்ச்சி அப்படின்னாக்கா எப்பவுமே சனி பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய காலங்களுக்கு முன்பாக 3 மாதங்களுக்கு முன்பே அதனுடைய வைப்ரேஷனை கொடுக்கும், அதனுடைய மாற்றங்களை இந்த சனி பகவான் கொடுக்கும். பொருளாதார ரீதியாக ஏற்றம், வேலை ரீதியாக ஏற்றம், தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றம், இது மாதிரியான மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அதாவது 3 மாதத்துக்கு முன்னாடியே மார்ச் 29 சனி பெயர்ச்சி அப்படின்னாக்கா 3 மாதத்தை நம்ம கழிச்சிட்டோம்னாக்கா ஜனவரி மாதம் வந்துடும் உங்களுக்கு. அப்போது 2025 ஜனவரிலேருந்தே உங்களுக்கு சனி பெயர்ச்சியோட பலன்களை எடுத்துக்கலாம். யாராருக்கெல்லாம் அந்த சனி பெயர்ச்சியோட மாற்றங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னாக்கா, தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள், யோக தசை நடந்துட்டுருக்கு, இப்போ அஷ்டம சனி வந்துடுச்சு, 2.5 வருஷமாக நான் கஷ்டப்பட்டுட்டேன், இந்த அஷ்டம சனி விடுதலையான பிறகு அந்த யோக தசை தொடரும். அவயோக தசை நடந்துட்டுருக்கு, அஷ்டம சனி வந்த பிறகு படாத பாடு, சொல்ல முடியாத கஷ்டத்தை நான் அனுபவிச்சிட்டேன், ஏற்கனவே தசை சரியில்லை இருந்தும் இந்த சனி பகவானும் நிறைய கஷ்டங்களை கொடுத்தாரு அப்படின்னாக்கா, நீங்கள் என்ன வேலை செஞ்சிட்ருக்கீங்களோ, மாத சம்பளத்தில் இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பு இல்லையா வேலை வாய்ப்பு கிடைக்கும், பிஸ்னஸ் சரியில்லையா உங்களுக்கு பிஸ்னஸ் வந்து நல்ல ஒரு லெவலுக்கு வருவீங்க, பண ரீதியாக போராட்டமாக எல்லாமே இந்த ஜனவரி மாதத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கடனும் வழக்கு மட்டுமே கொஞ்சம் லேட் ஆகும், மற்றபடி கடன் இல்லை வழக்கு இல்லை, ஆனால் வேலை வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னாக்கா வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிஸ்னஸ் உடனே உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். எல்லா ராசிக்குமே 2.5 வருட காலங்கள் அஷ்டம சனி அப்படின்னாக்கா இந்த கடகராசிக்கு மட்டும் 3.5 வருடங்கள். அது எந்த நட்சத்திரம்னாக்கா அந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் 3.5 வருஷம் அஷ்டம சனி நடக்கும். இது என்ன 3.5 வருஷம் புதுசாக ஒன்று சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லக்கூடாது. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும், எல்லாருக்குமே இல்லை. உங்களுக்கு அவயோக தசை நடக்குது, தவறான தொடர்பில் இருக்கிறீங்க, தவறான ஒரு தொழில் பண்ணுறீங்க, அப்படி இல்லை நல்ல ஒரு மனிதராக இருந்தால் கூட தசை சரியில்லை, மறைமுக சுப தொடர்பு கொண்ட தசைகள் நடக்குது அப்படின்னாக்கா இவங்களுக்கெல்லாம் 3.5 வருஷம். அது எப்படின்னாக்கா 2022 மே மாதம், கிட்டத்தட்ட ஜனவரியிலே வச்சுக்கலாம். 2022 ஜனவரியிலேருந்தே கூட உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். அப்போ தான் பிஸ்னஸ்ஸு, தொழில், வேலைவாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு விட்டு போயிருக்கும். அஷ்டம சனியோட கஷ்டங்களை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த சனி பகவான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, கடகராசிக்கு நேர் எதிர் 7ஆம் இடத்துல சனி பகவானுடைய வீடு, அவரோட சொந்த வீட்டில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. மகர ராசியில் உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அதை கூட விட்டுரும். செவ்வாயோட நட்சத்திரம் இருக்கு இல்லையா, சனி பகவானுக்கு கடுமையான பகை கிரக நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்க ஆரம்பித்த காலம்தான் 2022 மே மாதத்தில். முன்ன பின்ன வரும். ஒரு சில பேருக்கு தசாபுத்தி சரியில்லைனாக்கா ஆரம்பத்தில் ஜனவரியிலேருந்து கூட ஆரம்பிச்சிருக்கலாம். ஒரு சில பேருக்கு 2021 கூட ஆரம்பிச்சிருக்கும். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும், குறிப்பாக ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் கடுமையான கஷ்டங்களை தான் அனுபவிச்சுட்டு வரீங்க. இந்த அஷ்டம சனி விடுதலை அப்படிங்கிறது தசாபுத்தி ரீதியாக எப்படி இருக்கும்? அதனால கடகராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் தசாபுத்தி ரீதியாக பலன்களை கிடைத்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். கடகராசி புனர்பூச நட்சத்திரம், இது குருவோட நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பதம் மட்டுமே இருக்கிறதுனால தசாபுத்தி இருப்புக்கள் 4 வருடங்கள் மட்டும்தான் இருக்கும். என்னோட கணக்குப்படி நான் 3 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. 3 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு 19 வருடங்கள் சனி தசை. 3 + 19 22. 22 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாகிறதுக்கான காரணம் ராஜகிரக தசைகள். இந்த ராஜகிரக தசைகள் அப்படிங்கிறது இப்போ சனி தசை முடிஞ்சுனாக்கா படிக்கிற காலகட்டத்தில் சனி தசை முடிஞ்சிடும். அதன் பிறகு வரக்கூடிய தசை பார்த்தீங்கன்னாக்கா புதன் தசை. இது விரையாதிபதி தசை, 3ஆம் அதிபதி தசை. இப்போ இந்த தசைங்கிறது அவயோக தசை, பெருசாக நன்மைகளை செய்யாது. அப்போ இந்த தசையை கடக்கும்போது உங்களுக்கு சுய ஜாதகத்தில் நல்ல அடிப்படையில் இருந்தால் மட்டுமே ஓரளவுக்கு தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் பொதுவாக சொல்கிறேன் இதை. அதுக்கு அடுத்து வரக்கூடிய தசை கேது, அதுக்கு அடுத்து 20 வருஷம் சுக்கிர தசை. அப்போது இந்த கிரக தசைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வலுவாக அமைஞ்சிச்சுனாக்கா நல்ல பலன்கள், அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா கெடு பலன்கள். அதனால தான் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நிறைய கஷ்டப்படுறதுக்கு உண்டான காரணம்.
மாறி மாறி தான் வரும், நன்மையும் தீமையும் கலந்தே வரும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. இது உங்கள் சுய ஜாதக அடிப்படையை பொறுத்து. இப்போ சனி தசையில் இருக்கிறீங்க, படிப்பு ரீதியாக மாற்றங்கள் உண்டு. ஏன்னா பெற்றோர்களோட அரவணைப்பில் இருக்கிறதுனால இந்த தசைகள் அப்படிங்கிறது அவயோக தசை வந்தால் கூட பெருசாக அவங்க தான் வழி நடத்துகிறவங்க. அதனால உங்களுக்கு கெடுபலன்கள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. இது அஷ்டம சனிலேருந்து மிகப்பெரிய விடுதலை. நிறைய மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க, மனசார்ந்த பிரச்சனைகள் இருந்திருப்பீங்க, லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், லவ் பிரேக்கப் ஆயிருக்கும், நாம் நினச்சது நடந்திருக்காது, மனசளவில் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. எல்லாமே விடுதலை அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். படிப்பு ரீதியாக மாற்றம், படிப்பு ரீதியாக வளர்ச்சி, வெளிநாடு போய் படிக்கிறது, மேல் படிப்பு படிக்கிறது, உயர் படிப்புக்காக நீங்கள் உதவி கேட்டிருந்தால் அந்த உதவிகள் கிடைக்கும், லோன் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். கேட்டது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். 22 வயசுக்கு மேலே 39 வயசு வரைக்கும் புதன் தசை. உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் அஷ்டம சனி எப்போ விடுதலை? 2025 மார்ச் மாதம் 29. இது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி இந்த அஷ்டம சனிங்கிறது விடுதலை ஆகுது. மார்ச் 29 சனிப்பெயர்ச்சி வருது அப்படின்னாக்கா, சனிப்பெயர்ச்சி ஒன்று வருதுன்னாக்கா 3 மாதங்களுக்கு முன்னாடி அந்த வைப்ரேஷனை காட்டும், அதனுடைய மாற்றங்களை காட்டும். அப்போ 3 மாதத்துக்கு முன்னாடி அப்படின்னா ஜனவரி, அப்போ 2025 ஜனவரிலேருந்தே கடகராசிக்கு யோகம் செய்யக்கூடிய டைம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அஷ்டம சனி டோட்டலாக விடுதலை. உங்களுக்கு எவ்வளோ பெரிய வெயிட் இருந்தாலும் சரி, அந்த பாரத்தை இறக்கி வச்சுட்டீங்க. இப்போ வந்து வெயிட்டே கிடையாது, வலியே கிடையாது, உங்களுக்கு பெயின் அப்படின்றது ஒன்று கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் வளர்ச்சி, திடீர் யோகம். வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும் இந்த புதன் தசையில்? இது வரைக்கும் வேலை தேடி சரியான வேலை அமைஞ்சிருக்காது. சரியான வேலை அமைஞ்சா கூட அலைச்சல் அதிகமாக இருந்திருக்கும், வேலை பளு அதிகமாக இருந்திருக்கும், மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க. ஒரு சில பேருக்கு வேலையே கிடைக்கல, 2 வருஷமாச்சுங்க எனக்கு வேலை போய் இது வரைக்கும் வேலை கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் வேலை வாய்ப்பில் மாற்றம் உண்டு. படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி 2025 நல்ல ஒரு வேலை வாய்ப்பை அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருக்க போகிறீங்க இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். திருப்தியான ஒரு வாழ்க்கை, திருப்தியான ஒரு வேலை, சரியான சம்பள உயர்வு, நீங்கள் நினச்ச ஒரு வாழ்க்கை அமையும் இந்த காலகட்டங்களில். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கீங்க. அஷ்டம சனியில் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். 12ஆம் இடத்துல மறைஞ்ச குரு பகவான் இந்த 2025 6ஆம் இடத்தை பார்க்குது. அவரோட வீட்டை அவர் பார்க்குறார். சுப விரயங்கள், கடன் வாங்கி கடன் கொடுக்கறது, இல்லை அதை மூலியமா செலவுகளை வைக்கிறது. உங்கள் கையில் காசு இருக்கா, ஒரு நல்ல வேலைக்கு செலவு பண்ணுவீங்க, நல்ல ஒரு தொழிலுக்கு செலவு பண்ணுவீங்க. இப்போ திருமணத்துக்காக அப்படின்னாக்கா திருமணத்துக்கு செலவு பண்ணுவீங்க. அந்த திருமணத்துக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் வந்து பணம் வந்து சுப செலவுகளுக்காக அதிகம் செலவிடப்படுவீங்க. அது இல்லாத வீடு கட்டக்கூடியது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, மனை வாங்குறது, ஏதோ ஒரு வகையில் சுப விரயங்களை. ஏன்னா சனி பகவானுடைய பயிற்சியோட பலன் வந்து ஜனவரி மாதத்திலே கிடைக்குது அப்படின்னாக்கா இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப நாளாக திருமணம் ஆகலை அப்படின்னாக்கா திருமணம் ஆகும். வேலை வாய்ப்பு கிடைக்கல, வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதன் தசையில் கடன் பிரச்சனைகள் இருக்கா, அந்த கடன் பிரச்சனை தீரும். ஏன்னா அஷ்டம சனியில் படாத பாடுபட்டிருப்பீங்க, நிறைய கடன் தொல்லைகளை கொடுத்துருக்கும். தொழில் பாதிப்பு, வேலை பாதிப்பு நிறைய இருந்தது இல்லையா?
ஜனவரி மாதத்துலேருந்தே உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் தெரிய ஆரம்பிக்கும், மாற்றம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சிறப்பான யோகத்தை நீங்கள் பார்க்கலாம். அப்படி ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது புதன் தசை அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது இந்த காலகட்டங்களில் நல்லது. 39 வயசுக்கு மேலே 46 வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை நடக்கக்கூடிய நபர்கள் கேது பகவானை பொறுத்த வரைக்கும் சிறப்புன்னு சொல்லலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் ராசிக்கு சனியோட வீட்டில் இருந்தால் மட்டும் கொஞ்சம் பாதிப்புகள் உண்டு. சனியோட வீட்டில் இல்லை அப்படின்னாக்கா சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல. நல்ல ஒரு வளர்ச்சி, தொழில் ரீதியான வளர்ச்சி, வேலை வாய்ப்பில் வளர்ச்சி, கடன் தொல்லைகள் இருக்காது. உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ அஷ்டம சனியில் எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம் இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். 46 வயசுக்கு மேலே 66 வயசு வரைக்கும் சுக்கிர தசை. சுக்கிர தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. நன்மை செய்யாத கிரகம் அஷ்டம சனியில நன்மை செஞ்சிருக்குமானா கண்டிப்பாக அந்த சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் படாத பாடுபட்டிருப்பீங்க. ஏன்னா 2023 24 படாத பாடு, நிறைய கஷ்டங்களை சொல்ல முடியாத துயரங்களை அனுபவிச்சிருப்பீங்க. சுக்கிர தசையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். அவயோக தசை தான் உங்களுக்கு நன்மை செய்யாத தசை தான். கிரக பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் கோச்சார ரீதியாக உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லிக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருப்பீங்க, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம். ஆனால் வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுக்கும். வீடு கட்டணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக நினச்சிருப்பீங்க. ஒரு லோன் வாங்கி வீடு கட்டுவீங்க, ஒரு இடம் வாங்கி போடுவீங்க. திடீர் தொழில் மாற்றங்கள் உண்டு. பாகிஸ்தானத்துக்கு சனி பகவான் போகிறது சிறப்பு. ஒரு இடத்த மாற்றுறது நல்லது. இந்த டைமில் இது அஷ்டம சனியில் நிறைய பண்ணிகிட்டே வந்திருப்பீங்க, கஷ்டப்பட்டு இருப்பீங்க. இப்போ திடீர்னு ஒரு இடம் மாறும், ஒரு தொழில் மாறும், இல்லைன்னா ஒரு தொழிலை வந்து சேர்த்து செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். இது வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டில் வந்து பணம் போட்டிருப்பீங்க, அது நஷ்டத்தை தான் கொடுக்கும். இதன் பிறகு உங்களுக்கு நஷ்டம் கொடுக்காது. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் நல்ல ஒரு மாற்றம், திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். நல்ல ஒரு உடல்நலம் இந்த காலகட்டங்களில் உண்டு. நோய் நொடி பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். 66 வயசுக்கு மேலே 72 வயசு வரைக்கும் சூரிய தசை, 72 வயசுலேருந்து 82 வயசு வரைக்கும் சந்திர தசை. சந்திர தசை இது ஏன் ரெண்டு தசையை நான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னா இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய தசைகள். சந்திர தசை அப்படிங்கிறது ராசியாதிபதி தசை, இந்த ராசியிலிருந்து தசை பண்ணுற மாதிரி சிறப்பு. ஆட்சி பெற்று சந்திர பகவான் தசை நடத்துச்சுனாக்கா வயதான காலத்தில் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். ரெண்டாம் அதிபதி தசை சூரிய தசை, இது வந்து குடும்ப பொருளாதார முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய தசை. கோச்சார அடிப்படையில் இந்த சனிப்பெயர்ச்சியும் சிறப்பான யோகத்தை கொடுக்கும். சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சால்வாகவும், நோய் நொடி பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் எதனா இருந்துச்சுனாக்கா மன நிம்மதியை கொடுக்கும். இப்போ செலவுகள்லாம் உங்களுக்கு கம்மியாகும். எல்லாமே வீடு கட்டக்கூடிய அமைப்பு, சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கிறது. இந்த ரெண்டு தசையும் சிறப்புன்னு சொல்லலாம். நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஏன்னா சூரிய சந்திர தசையில் அஷ்டம சனி வந்துச்சுன்னா படாத பாடுபட்டிருப்பீங்க. நஷ்டங்களை பார்த்தீங்களோ இல்லையோ, லாபத்தை பார்த்துருக்க முடியாது. நிறைய உங்களுக்கு வந்து ப்ராப்ளத்தை தான் கொடுத்துருக்கும் இந்த சூரிய சந்திர தசைகள். அதுலேயும் அஷ்டம சனி விடுதலை ஆகுது 2025 ஜனவரி மாதத்துலேருந்தே அதனுடைய வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்குன்றதுனால நல்ல ஒரு ஏற்றங்கள் உண்டு. சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். அவங்களுக்கெல்லாம் திருமண வாய்ப்புகள் கூடி வரும். ரொம்ப நாளாக வந்து வீடு கட்டணும்னு நினச்சிருப்பீங்க, அது வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை இந்த சூரிய சந்திர தசைகள் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நன்றி.